செத்த பிராணியும் இரத்தமும் பன்றி இறைச்சியும் இறைவன் அல்லாத மற்றவர் பெயர் கூறி அறுக்கப்பட்ட பிராணியும் கழுத்து நெரிக்கப்பட்டும் அடிபட்டும் உயரத்திலிருந்து வீழ்ந்தும் மோதப்பட்டும் இறந்த பிராணிகளும் உங்களுக்கு தடுக்கப்பட்டவை ஆகும். இப்போ ஹராமான லிஸ்ட்டு அல்லாஹ் சொல்லிட்டு வரோம். மேலும் கொடிய விலங்குகளால் கடித்து குதறப்பட்ட பிராணிகளும் தடுக்கப்பட்டவையாகும். எவற்றை உயிருடன் நீங்கள் அறுத்து விட்டீர்களோ அவற்றை தவிர. இன்னும் பலிபீடங்கள் மீது அறுக்கப்பட்ட பிராணியும் உங்களுக்கு தடை செய்யப்பட்டுள்ளது. இது வரைக்கும் விளக்கமாக போன கிளாஸில் பார்த்துருந்தோம். அப்போ அதே ஆயத்துடைய தொடர்ச்சி, ஏன்னா அது கொஞ்சம் பெரிய ஆயத்து, அது கொஞ்சம் விரிவாக சொல்ல வேண்டிய ஆயத்து, அதனால் அதை பாதியிலே நிறுத்தியிருந்தோம். குறி பார்ப்பதன் மூலம் விதிகளை நிர்ணயிப்பதும் உங்களுக்கு தடுக்கப்பட்டுள்ளது. இவை யாவும் பாவமான செயல்களாகும். இப்போ இதில் அல்லாஹ் என்ன சொல்கிறான், குறி பார்ப்பதன் மூலம் அவங்க என்ன பண்ணுவாங்க, பல விதங்கள்லாம் அவங்க குறி பார்த்துட்டு இருந்தாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூன்று விஷயங்கள். முதல்ல விஷயம் வந்து இதில் அவங்க எப்படி பார்ப்பாங்க அப்படின்னா, இந்த சிலைகள்கிட்ட போவாங்க. சிலைகள்கிட்ட போய் அதில் எதெல்லாம் பாவம், அல்லாஹ் என்ன சொல்கிறான், இவை யாவும் பாவமான செயல்களாகும் அப்படிங்கிற. அப்போ எதெல்லாம் பாவமான செயல் அப்படின்னா, அல்லாஹ்வுடைய விதியை தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் ஆர்வப்படுறது அதானே. அது இது நல்லதா கெட்டதா அப்படிங்கிறது தான் அவன் அதை வந்து முன்னாடியே நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது. அதில் வந்து அது ஒரு அந்த ஒரு போர்ஷன் வந்து இருக்குது. அது யாருக்கு தெரியும்? அல்லாஹ்வுக்கு தான் தெரியும். விதி நான் என்ன நடக்கும்னு இருக்குதோ அது அல்லாஹ்வுக்கு தான் தெரியும். ஸோ அதனால் நீ வேறு யார்ட்டையும் பண்ண முடியாது. ஸோ இதில் ஷிர்க்குடைய ஒரு இதுவும் இருக்குது. அந்த சிலைகள்கிட்ட போய் அவங்க குறி பார்க்கும்போது, இப்போ நம்ம இங்கே லோக்கலில் கூட என்ன பண்ணுவாங்க, பூ போட்டு பார்க்குறேன் அப்படின்பாங்க. இடம் கிடம் எல்லாம் பேசிடுவாங்க, நல்லா பிடிச்சி போச்சு, ஈஸியெல்லாம் போட்டு பார்த்து முதல்ல லீகல் ப்ராசஸ் எல்லாம் முடிச்சு அதுக்கப்புறம் வந்து என்ன அது ஆன்மீக ப்ராசஸ் போயிடுவாங்க. அந்த ப்ராசஸ் போய்ட்டு இடம் வாங்கினா நல்லதாக கெட்டதான்ட்டு. அப்போ இங்கே என்ன டாக்குமெண்ட்டு கிளியராக இருந்தாலும் இங்கே வந்து கிளியர் ஆகலை அப்படின்னா வாங்க மாட்டாங்க. இது ஒரு விஷயம் அல்லாஹ் அதை சொல்கிறான். அப்போ இது மாதிரி வந்து குறி பார்க்காதீங்க, இது வந்து விதியை நிர்ணயிப்பது, இதுதான் நடக்கும்னு எப்படி முன்னாடியே தெரிஞ்சு அந்த முன் வச்ச காலை பின்னாடி வைக்கிறது, இது மாதிரி வந்து செய்யாதீங்க. உதாரணத்துக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு முன்னாடியே தெரியும் உஹது போரில் போனால் அடி உழுவுன்ட்டு, ரசூலுல்லாஹ்வுக்கு முன்னாடியே தெரியும் சஹாபாக்கள் கொல்லப்படுவாங்கன்ட்டு. ஆனால் என்ன பண்ண முடியாது, அதை வந்து பின்வாங்க முடியாது, ஏன்னா அது ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். அப்போ அல்லாஹ் வந்து இந்த விஷயத்தை வந்து தடுக்கிறான். அதே மாதிரி அல்லாஹ் சொல்கிறான். அதில் இன்னொரு ரெண்டாவது விஷயம் என்ன மாதிரி அவங்க எது பார்த்துட்டு இருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சகுனங்கள், இந்த பூனை குறுக்க வந்துருச்சு, இந்த கால் தடிக்க விழுகிறது, இந்த விதவை வந்துட்டாங்க, அப்போ இது மாதிரியான சடு சகுனங்கள் இருக்குல்ல, இது எல்லாமே பாவங்கள். இதுவும் குறி பார்க்கறதுலாம் அடங்கும். அதாவது பூனை குறுக்க வந்துச்சு அதனால் போன காரியம் நடக்காது. நடக்காதுங்கிறது உனக்கு எப்படி தெரியும்? இந்த இதை வச்சு நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். அப்போ இதெல்லாம் வந்து அறிவுக்கு அப்பாற்பட்டு, அதாவது ஒரு இதில் வந்து ஒரு லாஜிக்கல் அண்ட் சொல்யூஷன் கிடையாது.
அப்போ ரசூல் ஒன்று சொல்கிறாங்க, அதனால் நம்ம செய்யலை அப்படின்னா அது வந்து லாஜிக்கு. ஏன்னா அவங்க வந்து குத்துமதிப்பாக சொல்லலை, அறிவின் அடிப்படையில் சொல்கிறாங்க. ஒரு ரசூல் வந்து ஒரு விஷயத்த சொல்கிறாரு, செய்யாதீங்க தப்பு அப்படின்னா நமக்கு புரியலன்னா கூட அது மூட நம்பிக்கையாக ஆகாது. ஏன் அப்படின்னா நமக்கு தான் புரியலையே தவிர ரசூலுக்கு வந்து அது தெள்ள தெளிவாக தெரியும். அவர் அல்லாஹ்வுடைய தூதர்னு நாம் நம்புகிறோம், அவர் பொய் சொல்ல மாட்டாருன்னு நல்லா தெரியும். அப்போ அந்த விஷயத்தில் அது என்ன ஆயிரும், அது வந்து அறிவின் அடிப்படையில் செயல்பட்டதாகும். ஆனால் இதெல்லாம் வந்து எப்படிப்பட்டது, ஒரு பூனை, ஒரு காக்கா, ஒரு கால் தடுக்கி விழுவுறது, இது மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து தப்பு. அப்போ அதிலேயே குறி பார்ப்பதனுடைய இன்னொரு வடிவம் என்ன அப்படின்னா சூதாட்டம். என்ன அப்படின்னா சூதாட்டம் அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த ஒட்டகத்தை வந்து அறுத்து பங்கு போட்டு வச்சுக்குவாங்க. பங்கு போட்டு ஒரு பத்து பங்கு ஒம்பது பங்கு ப போட்டு வச்சுருவாங்க. அது பத்து பேருடைய சீட்டு வந்து குலுக்கி போட்டு யாருடைய பேர் வருதோ எல்லா பங்கும் அவங்க எடுத்துக்குவாங்க. அப்போ இது வந்து இதில் ஏதாவது மனிதனுடைய உழைப்பு ஏதாவது இதில் இருக்கா? அப்போ இது மாதிரி அதாவது உழைக்காமல் கிடைக்கிற காசு எல்லாமே அல்லாஹ் வந்து என்னங்கிறான், அது ஹராமுங்க. அப்போ இதில் ஏதாவது எஃபர்ட் இருக்கா? இதனால் மனித குலம் ஏதாவது வளர்ச்சி அடையுமா? அடையாது. இப்போ இன்னைக்கு எடுத்தோம்னா உலகத்தில் சூதாட்டம் எவ்வளோ இருக்குது? கம்மியாக இருக்கா ஜாஸ்தியாக இருக்கா? ஒரு நாலு சூதாட்டம் சொல்லு, என்னென்ன சூதாட்டம் இருக்குன்ட்டு.
Stock market.
ம் ம்
Stock market. குதிரை பந்தயம்.
அதாவது இதை சொல்கிறேன், இன்றைக்கி ஒட்டுமொத்த வியாபார சந்தைன்னு இவங்க சொல்கிறாங்கல்ல, மொத்தமே சூதாட்டம் தான். டிஜிட்டல் கோல்டு, டிஜிட்டல் என்னடா கோல்டு, ஒன்றும் கிடையாது. புரியுதா? ஏறிச்சிங்கிறான், இறங்கிச்சிங்கிறான். ஒரே நாளில் வந்து சாட் ஜிபிடி எங்கேயோ போச்சாமா, அடுத்த நாளே அதால பாதாளத்து போச்சாமா. இந்த ஒரு நாளில் எப்படி அந்த வியாபாரம் ஆயிரும்? ஒரே நாளில் அப்போ அதானி வந்து கீழே போயிட்டார், ஒரே நாளில் மேலே போயிட்டார். இது எல்லாமே மேனுப்புலேட் பண்ணுறாங்க. அதே மாதிரி இன்ஃப்ளேஷனு, இது எல்லாமே இன்றைக்கி என்ன ஆயிடுச்சு, சூதாட்டம் எல்லாமே அந்த அந்த வட்டி சூதாட்டம் எல்லாமே பின்னி பிணைஞ்சிருச்சு. அது இல்லாமல் வெளிப்படையான சூதாட்டங்கள் எது, இந்த மாதிரி லாட்ரி லாட்ரி சீட்டை வந்து முன் அதிகமான நாடுகளில் அனுமதி. அதே மாதிரி அந்த ஸ்போர்ட்ஸில் முதல்லையாவது வந்து பார்த்தீங்கன்னா எந்த டீம் ஜெயிக்கும் தோக்குங்கிற லெவலில் டெக்னாலஜி கம்மியாக இருந்த காலத்தில் இந்த டீம் ஜெயிக்கும் அந்த டீம் தோக்கும், அதிகபட்சமாக இவ்வளோ தான் சூதாட்டம் இருந்துச்சு. இன்றைக்கி வந்து அக்யூரசி ஒரு ஓவரில் நாலு ஆறு பால் இருக்குன்னா ஐபிஎல்ல ஆறு பாலுக்குமே ஃபிக்ஸிங்கு. இந்த அடுத்த பால் சிக்ஸா விக்கெட்டா சிங்கிளா என்ன நடக்கும், டாட் பாலா, அது என்ன அப்படிங்கிறது அது வந்து என்ன பண்ணுவாங்க, அது பெட்டு வச்சு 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 என்ன பண்ணுறாங்க, அது பண்ணுறாங்க. ஸோ இப்போ இந்த சீட்டு குலுக்கி போடுற அந்த, அதாவது இது மாதிரியான திறமை இல்லாமல் உழைப்பு இல்லாமல் இந்த லக்கில் அதிர்ஷ்டத்தை மட்டுமே நம்பி செயல்படுற அந்த இது இருக்குல்ல, இது வந்து மனித குலத்துக்கு வந்து தீங்கானது. இந்த லாட்ரி சீட்டில் காசு விட்டவன் பார்த்தீங்கன்னா அதுலேயே தான் இருப்பான், எப்படியும் பிடிச்சிருவேன். அதே மாதிரி இந்த ரம்மி சர்க்கிள் இதில் இருக்கிறவங்களாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, எடுத்தோடனே அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு பத்தாயிரரூவா நமக்கு கொடுப்பாங்க, ஒரு பத்தாயிரரூவா கொடுப்பாங்க. அதை வச்சு உள்ளே வருவான் ஒருத்தன், அந்த பத்தாயிரரூவா கிடச்சதில்ல அப்படின்னு நினச்சிட்டு வருவான். அப்புறம் கொஞ்சம் தோத்துட்டோம் அப்படின்னு நினைப்பான். அப்புறம் அப்புறம் உள்ளே போயிட்டே இருப்பான். அது அல்காரிதம் எப்படி அவனை ஃபுல்லாக அவன்கிட்ட கறக்கணுமோ அது மாதிரிலாம் இங்கே பண்ணிடுவாங்க. ஸோ சூதாட்டம் அப்படிங்கிறது இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அதிர்ஷ்டத்தை நம்பர் இது மாதிரியான விஷயங்களில் அதுவும் ஒரு வகையில் குறிப்பாக்குற இதில் தான் வந்து அடங்கும். அப்போது ஒரு விஷயம் வந்து இஸ்லாத்தில் வந்து அனுமதிக்கப்பட்டிருக்கு, என்ன அப்படின்னா சீட்டு குலுக்கி போடுறது. அப்போ அந்த சீட்டு குலுக்கி போட்டு ஒரு விஷயத்தை தீர்மானம் பண்ணுறது அது சரிங்கிறாங்க. அது எப்படி அப்படின்னா, உதாரணத்துக்கு இப்போ ஒரு பத்து பேர் இருக்கிறாங்க, மரியம் அலைஹிஸ்ஸலாம் இருக்காங்க, அவங்கள வந்து யார் எடுத்து வளர்க்கணும் அப்படிங்கிறாங்க. பத்து பேருமே ஆர்வப்படுறாங்க, நான் தான் அந்த நன்மையை வந்து சம்பாதிப்பேன் அப்படின்ட்டு. அப்போ பத்து பேரும் விட்டு தர மாட்டேங்கிறாங்க. இப்போ என்ன பண்ண முடியும்? அப்போ இங்கே வந்து தகுதி அடிப்படையில் எல்லாருனாலையும் வளர்க்க முடியும், ஆனால் யாரும் விட்டு தர மாட்டேங்கிறாங்க. அப்போ அந்த இடத்துல என்ன பண்ண முடியும்? சீட்டு குலுக்கி போட்டு தான் ஆகணும். அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணுவாங்க, போர்களுக்கு கூட்டிகிட்டு போகும்போது மனைவிமார்களுடைய பெயர்கள் வந்து சீட்டு குலுக்கி போடுவாங்க. சீட்டு குலுக்கி போட்டு யாருடைய பேர் இல்லைன்னா என்ன, அது ஒரு பாலிடிக்ஸ் ஆகும். எப்போ பாரு அவரை கூட்டிகிட்டு போகிறீங்க, எப்போ பாரு இவங்களை கூட்டிகிட்டு போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அதனால் இந்த மாதிரியான விஷயங்களை அவாய்ட் பண்ணுறதுக்கு வேணால் சீட்டு குலுக்கி போடுறது, அல்லது இது மாதிரியான பிரச்சனையை தவிர்க்கிறது. சீட்டில் ஆச்சு அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது அல்லாஹ்வுடைய தீர்ப்பு அப்படிலாம் கிடையாது. யார் அப்படிங்கிறது நம்ம டிசைட் பண்ணுறோம். இதில் வந்தால் இது காமன், அதாவது ஒத்துட்டு போயிடணும்ல, வேறு வழி இல்லை. இப்போ உதாரணத்துக்கு இப்போ மேட்சாக கிரிக்கெட்டாக இருக்கட்டும், எல்லாமே இருக்கட்டும், இந்த டை பிரேக்கர் எல்லாமே முடிஞ்சிருச்சுன்னா கடைசியில் டாஸ் தான். ஃபுட்பால் முதற்கொண்டு எல்லாத்துலேயுமே சொல்கிறேன், டை பிரேக்கரில் எல்லாமே மேட்ச் ஆகி மேட்ச் ஆகி வந்துருச்சு அப்படின்னா எத்தனை டை பிரேக்கர் ஷூட் அவுட் நடத்தி நடத்தி என்ன நூறு ஷூட் அவுட் நடத்துவாங்க, நூறுமே டை ஆச்சுன்னு வச்சுக்கோ, என்ன நடக்கும்? ஸோ அந்த மாதிரி இருக்கிற சுச்சுவேஷனில் இது மாதிரி தீர்மானம் பண்ணுறது கூடும். ஆனால் இதை வச்சு சம்பாதிக்கிறது, ஆனால் அதை வச்சு வந்து நம்முடைய செயல்பாடுகளை அமைச்சிக்கிறது, இது வந்து தப்பு. அடுத்து அல்லாஹ் சொல்கிறான், இன்று உங்களுடைய தீன் குறித்து, வாழ்க்கை நெறி குறித்து நிராகரிப்போர் முற்றிலும் நிராசை அடைந்து விட்டிருக்கின்றனர். எனவே நீங்கள் அவர்களுக்கு அஞ்ச வேண்டாம், மாறாக எனக்கே அஞ்சுங்கள். இப்போது ஸ்டார்டிங்கில் நான் சொல்லியிருந்தேன், இந்த சூரா இறங்கும்போது இருந்த சுச்சுவேஷன், அதாவது ஹுதைபியா உடன்படிக்கைக்கு பிறகு ஒரு எண்ணம் இருந்துச்சு. அபூஜஹில் வந்து அந்த கூட்டம், அதாவது குறைஷிகளுக்கு வந்து ஒரு எண்ணம் இருந்துச்சு, எப்படியும் வந்து நாங்கள் வந்து கம் இது பண்ணிடுவோம், மிகச்சிருவோம் இவங்களை, இவங்க போய் அழிஞ்சு போயிடுவாங்க. எப்படி அவங்க நினச்சது என்ன, ஒரு நூறு பேர் கிளம்பி வீராப்பா போகிறாங்க, எவ்வளோ பெரிய வேலை, நாங்கள் ஒத்துழைப்பு கொடுக்காம இவர் செஞ்சிருவாரா அப்படிங்கிற ஒரு திமிரில் வந்து அவங்க இருக்கிறாங்க. படிப்படியாக வந்து அவங்களே பதிரில் ஒரு அடி கொடுக்குறாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா அவங்களுடைய அந்த வளர்ச்சி அப்படிங்கிறது நாளுக்கு நாள் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாகிட்டு தான் போகுது. வறுமை, பஞ்சம் இதெல்லாம் வருது அந்த ஆறு வருஷத்தில் செழிப்பு அவங்க பார்க்கல. ஆனால் ஈமான்லி கொள்கையில் பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் அவங்க என்ன பண்ணுறாங்க, வளர்ச்சி வந்து அதிகமாக தான் போயிட்டுருக்கு. அதனால் அவங்க உதாரணத்துக்கு அவங்களுடைய கொள்கை வளர்ச்சி எப்படிப்பட்டதாக இருந்துச்சுன்னா, அவங்க அக்ரிமெண்ட் போடுறாங்களா உதவியால், என்னென்னு போடுறாங்க, மக்காலேருந்து யாராவது நான் வந்தால் நாங்கள் திருப்பி அனுப்புவோம், மதினாலேருந்து யாராவது வந்தால் நாங்கள் அனுப்ப மாட்டோன்றாங்க. அப்புறம் ரசூலா என்னங்கிறாங்க, வச்சுக்கோங்கிறாங்க. மதினாலேருந்து யார் போவா, யாரும் போகல. அப்போ அவங்களுக்கு எவ்வளோ பெரிய விஷயம், மக்கால அவங்க ஊன்னு சொன்னால் போதும் போகிறதுக்கு நூற்றுக்கணக்கான பேர் இருப்பாங்க. நமக்கு தெரிஞ்சது ஒன்று, ஒரு சில பேர், அபு ஜந்தல், இப்னு அப்பாஸ் மாதிரியான ஒரு சில சஹாபாக்கள் இருந்தாலும் நிறைய பேர் இருப்பாங்க. என்ன ஆனால் என்ன விஷயம், ஏன்னா அவங்க பார்க்குறாங்க, அவங்க சொன்னதெல்லாம் நடந்துகிட்டே இருக்குது. ரசூல்லா என்ன சொன்னாங்க, நாங்கள் வந்து ஒரு பெரிய ஒரு சிவிலைசேஷனை உருவாக்க போகிறோம், எந்த அளவுக்கு அப்படின்னா ரோமும் பாரசீகமும் நம்முடைய கல்ச்சருக்கு கீழே வரும் அப்படின்றாங்க. பார்க்குறாங்க, அரபுகள் மாறிட்டாங்க, சண்டை போட்டுட்டு இருந்த ஹவுஸ் கஜரஜுடைய கேரக்டரே மாறிடுச்சு. மதினால எப்பயுமே ரத்த ஆறு ஓடும், மதினால வந்து இவர் அவருக்கு விட்டு தரமா, இவர் அவர் அண்ணங்கிறாரு, அவர் இவர் அண்ணங்கிறாரு. இஸ்லாம் வந்து இவ்வளோ சகோதரத்துவம் ஏற்பட்டுருச்சு. இன்றைக்கி நமக்கு என்ன அப்படின்னா, ஒருத்தன் பார்த்தீங்கன்னா தொழுவாமல் இருப்பான், ஒன்றும் இல்லாமல் சினிமா பார்த்துட்டு அப்படி இப்படி பண்ணிட்டு பசங்க இருப்பாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் அவனுக்கு ஒரு விழிப்புணர்வு வந்து ஏதோ ஒரு ஜமாத்துடைய ஒரு பிரச்சாரத்தால் ஈர்க்கப்பட்டு தொழுகை ஆரம்பிப்பான். அதுக்கப்புறம் அவன் பார்த்தீங்கன்னா முஸ்லீம்களை வெறுக்க ஆரம்பிச்சிருவான். ஏன்னா அந்த ஜமாத்தை அப்படி டியூன் பண்ணும். இந்த ஜமாத் வந்து அவனை டியூன், அவனுக்கு எதிராக டியூன் பண்ணும், இவன் எதிரி, இவன் விரோதின்ட்டு. அதாவது இஸ்லாம் வந்து அன்பை கொடுக்கும், ஆனால் நம்ம இஸ்லாம் நம்ம இன்னைக்கு கற்றுக் கொடுத்துட்டு இருக்கிற இஸ்லாத்துடைய வெர்ஷன் என்ன ஆகுது, பிளவுகளை தானே ஏற்படுத்துது. அது வரைக்கும் ஃப்ரெண்டாக இருந்திருப்பாங்க. இப்போ வந்து கேட்டால் சண்டை போட்டுவான். ஏன்னா அவன் வேறு ஜமாத்து, இவன் வேறு ஜமாத், அவன் இங்கே கட்டுவான், நான் இங்கே கட்டுவான். நான் கூப்பிட்டேன் வரல அவன் பையனுக்கு, எவ்வளோ ஃப்ரெண்டு தெரியுமா, நான் கூப்பிட்டு அவன் வரலம்மா. அவன் என்னம்பா, எனக்கு அவன் எவ்வளோ ஃப்ரெண்டு தெரியுமா, நான் கூப்பிட்டு அவன் வரலம்மா. இவன் என்ன சொல்லுவான், நான் அவன் நல்லது சொன்னேன் நீ கேட்கலம்மா. அவன் என்ன சொல்லுவான், நீ நாசமாக போகணுன்னா நானும் சொன்னேன், நானும் நல்லது சொன்னேம்மா. அப்போ இதுலேருந்து புரிஞ்சுக்கணும் இஸ்லாம் வந்து என்ன பண்ணுச்சு, நாம் இன்னைக்கு இஸ்லாத்தை எப்படி வந்து எடுத்துகிட்டு போகிறோன்ட்டு. வெறுப்பு வந்து நீங்கணும். அப்போ இஸ்லாம் நம்ம கற்றுக்கிட்டோம்னா இது இது வந்து சொசைட்டிக்கு மட்டும் கிடையாது, ஃபேமிலிக்கு உள்ளேயும் சொல்கிறேன். சின்ன சின்ன விஷயங்களை நம்ம மெச்சூரிட்டி காட்டணும். எவ்வளோ பெரிய உண்மைகள் வந்து அல்லாஹ் வந்து நமக்கு வந்து தீன் மூலமாக தெரிய வைக்கிறான். இந்த உல இந்த வாழ்க்கை இதோட முடிய போகிறது இல்லை, இதுக்கப்புறம் ஒரு வாழ்க்கை இருக்குது, அதுதான் அசல் வாழ்க்கை, இது ஒரு பிரச்சனையே கிடையாது. இதெல்லாம் ஊதி பெருசு பண்ணிட்டு நீங்கள் இதை நினச்சிட்டு உங்கள் டைம் எனர்ஜியெல்லாம் இதில் லாஸ் ஆச்சு அப்படின்னா அந்த நாள் வந்து நீங்கள் அடுத்த நாள் அடுத்த மறுமைக்கு அடுத்த வாழ்க்கைக்கு நீங்கள் எப்படி ப்ரிப்பேர் ஆவீங்க? உங்கள் வாழ்க்கையே தொலைச்சிட்டாங்க போனால் இந்த இருக்கக்கூடிய ஒவ்வொரு second every time every every minute valuable. அப்போ அது தெரியாமல் நம்ம இங்கே வாழ்ந்துட்டு இருக்கோம். இப்போது இன்றைக்கி உங்க எந்த அளவுக்கு இருக்கிறாங்க அப்படின்னு, எந்த அளவுக்கு அன்றைக்கி ஆயிட்டாங்க அப்படின்னா இந்த ஸ்டேஜ் வரும்போது மறுபடியும் சஹாபாக்கள் ரிவர்ஸில் வருவாங்கங்கிற அந்த நம்பிக்கை உங்களுக்கு இல்லை. என்ன ஆஃபர் கொடுத்தாலும் வரமாட்டாங்க, மிரட்டினாலும் வரமாட்டாங்க. இவங்களை வந்து ஒன்றும் பண்ண முடியாதுங்கிற அந்த அந்த தோல்வி மனப்பான்மைக்கு அவங்க வந்துட்டாங்க. அப்போ அதுதான் அல்லாஹ் சொல்கிறான், நிராகரிப்போர் முற்றிலும் நிராசை அடைந்து விட்டனர், எனவே நீங்கள் அவர்களுக்கு அஞ்ச வேண்டாம், மாறாக எனக்கு அஞ்சுங்கள். இப்போ இந்த இடத்துல அல்லாஹ் என்ன சொல்கிறான், இத்தனை நாள் தீனில் சில விஷயங்கள் நீங்கள் வந்து செய்யாமல் இருந்தீங்க, அதுக்கு ஒரு எக்ஸ்கியூஸ் இருந்தது. என்ன, இவர்களை பார்த்து நீங்கள் பயந்துட்டு இருந்தீங்க, பயம் இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருந்துச்சு. இப்போ அது நீங்கியாச்சு. இப்போ இருக்கிறது என் பயம் மட்டும்தான், இனி நீங்கள் நான் சொல்கிற வேலை செஞ்சாங்க. அப்போது நிம்மதியாக வாழ்க்கை அங்கே கிடச்சிருச்சு. ஆனால் அல்லாஹ் இது எதுக்கு ஒரு இது போடுறான்னா, இந்த இந்த ஸ்டேஜுக்கு அப்புறம் தான் வெளியே போய் இவங்க போர்கள் புரியுறாங்க. இது வரைக்கும் சண்டை போட்டதெல்லாம் சின்ன கூட்டம், அபூ ஜஹில் இவங்கெல்லாம் யார் சின்ன கூட்டம். அடுத்து சண்டை போட்டது எல்லாமே பெருசு, கைபரு, தபுக்கு, அது ரோமு, எல்லாம் ரத்த ஆறு. அதுக்கப்புறம் சஹாபா இது ரசூல் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு இரநூறு பேருக்குள்ளே தான் செத்துருப்பாங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரக்கணக்கான பேர் சாகுறாங்க. ஒவ்வொரு போர்லேயும் வந்து மிகப்பெரிய விலை கொடுக்க வைக்கிறாங்க. அது எதுக்குன்னா அல்லாஹ் இங்கே சொல்கிறான், என்ன சொல்கிறான், நீ மனிதர்களுக்கு பயந்துட்டு இருந்த காலம் போயிடுச்சு, இனி நீங்கள் எனக்கு தான் பயப்படணும். அப்போ என்னுடைய வேலையை வந்து நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, எந்த வித விதத்துலையும் ஸ்லோ பண்ணக்கூடாது.
இந்த ரீசன் சொல்லி எங்களுக்கு தடைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் ஸ்லோ பண்ணக்கூடாது, வேகமாக போகணுன்னாங்க. இதுதான் அந்த வேலைன்னு நான் சொல்கிறேன். இல்லைன்னு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா ரசூலோடைய வாழ்க்கையை செக் பண்ணிக்கங்க, வேறு என்ன பண்ணாங்கன்னு பாருங்கள். ஹுதைபியாவுக்கு அப்புறம் ரசூலா வந்து பள்ளிவாசல் வந்து நம்ம ஓலை குடிசையில் கட்டியிருக்கோம், இனிமேல் நம்ம என்ன பண்ணணும், கல்லில் கட்டி நல்ல ஒரு மூணு ஃப்ளோர் நாலு ஃப்ளோர் போட்டு அந்த மாதிரி பண்ணி என்ன தொழிலாளிகள் அதிகமாக கூடும், பெருகிட்டே போகிறாங்க நாளுக்கு நாள், அதனால் பள்ளிவாசலுடைய எரி எல்லை விரிவுபடு அது பண்ணல. அது அதாவது எது இம்பார்ட்டன்ஸ் நான் இதை நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ ரசூல்லாவுடைய தீன் என்னவாக இருந்துச்சு பாரு, அந்த தீன் என்னவாக இருந்துச்சு, நம்முடைய தீன் இன்னைக்கு என்னவா இருக்குது. அதுதான் அல்லாஹ் சொல்கிறான், இன்று உங்களுடைய தீனை உங்களுக்காக நான் முழுமையாக்கி விட்டேன், எனது அருட்கொடையையும் உங்கள் மீது நான் நிறைவு செய்து விட்டேன். இன்னும் உங்களுக்காக இஸ்லாத்தை உங்களுடைய தீனாக வாழ்க்கை நெறியாக ஏற்றுக்கொண்டு விட்டேன். இப்போ இந்த மகத்துவம் வாய்ந்த இந்த வசனம் இறங்குது. இந்த வசனம் வந்து எவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்தது தெரியுமா? இது வந்து யூதர்கள் வந்து ரசூல்லாட்ட யார்கிட்ட ஒரு சஹாபி உமர் லியாட்ட சொல்கிறாங்க, இந்த ஆயத்து மட்டும் எங்களுக்கு இறங்கி இருந்துச்சுன்னா இந்த நாளை வந்து நாங்கள் பெருநாளாக கொண்டாடி இருப்போம். அது இவர் சொல்கிறார், உமர் ஏன் சொல்கிறாங்க, அது எங்களுக்கு ஆல்ரெடி பெருநாள் தான், அது எங்களுக்கு பக்ரீதில் அந்த டைமில் தான் அந்த அரஃபாவில் தான் அந்த ஆயத்தை இறங்கிச்சு, நாங்களும் ஆல்ரெடி அதை பெருநாளாக தான் கொண்டாடிருக்கோம், வேலையை பாருங்கடா அப்படிங்கிறது. அப்போ இங்கே என்ன விஷயம்னா, ஏன் அவ்வளோ முக்கியம் முக்கியத்துவம் இது? இப்போ இன்றைக்கி நீ நான்லாம் இங்கே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உட்காந்துட்டு இருக்கோம். இந்த ட்ராவல் எங்கேருந்து தொடங்கிச்சு? உலகம் ஆதம் நபி உருவானு தொடங்கிச்சு, அங்கேருந்தா தொடங்கிச்சு. அதுக்கு முன்னாடி இந்த பூமி உருவாகிறது எவ்வளோ டைம் எடுத்தது? பல கோடி வருஷம் எடுத்துச்சு. அது ஒரு லாங் டைம் ப்ராசஸ். அப்போ அத்தனை கோடி வருஷத்துடைய ஒரு ஒரு டார்கெட்டு, அது ஒரு அது ஒரு வேலைக்காக உலகத்தை உருவாக்குனா, உலகத்தில் எல்லாமே இந்த ம மலைகள், இந்த ஆறு, இந்த மரம், கடல், இவ்வளோ இது பண்ணால் அதில் வந்து அந்த ஜியாகிராஃபிக்கல் அந்த செட்டப்ஸ்லாம் பண்ணால், அதில் வந்து மனித இனத்தை வந்து பல்கி பெருக செஞ்சான், நபிமார்கள் அனுப்பினோம், இதெல்லாம் எவ்வளோ பெரிய ப்ராசஸ்ஸு. இது எல்லாம் எதுக்கு அப்படின்னா மறுமை நாளுக்காக தான். இதெல்லாம் எதுக்கு? மறுமை நாளுக்காக தான். ஒரு ஹதீஸ் வரும்ல, நான் வந்து மறைக்கப்பட்ட ஒரு பொக்கிஷமாக புதையலாக நான் இருந்தேன், நான் மட்டும்தான் இருந்தேன், நான் இப்படி ஒருத்தன் இருக்கிறேன்னு யாருக்குமே தெரியாது. அது வந்து நான் வந்து இவ்வளோ பெரிய ஒரு பொக்கிஷம், ஆனால் யாருக்கும் தெரியாது. என்னை பற்றி கொஞ்சம் பேர் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் பேர்த்த நான் உருவாக்கினேன். நல்லா சொல்கிறேன், என்னை பற்றி நான் ஊரில் இப்படி ஒருத்தன் இருக்கிறேன், நான் இப்படி ஒருத்தன் அல்லான்னு ஒருத்தன் இருக்கிறான்னு தெரிஞ்சுக்கணும், அவன் பெருமை அடிக்கணும். ஏன்னா அவனுக்கு மட்டும்தான் அந்த தகுதி இருக்குது, அவன் கண்டிப்பாக பெருமை அடிப்பான். அல்லாவுடைய அந்த கண்ணியம் வந்து மேலானது. அப்போது அதுக்காக அல்லாஹ் என்ன பண்ணான், படைப்புகளை உருவாக்கணும். அப்போ அந்த படைப்புகள் எல்லாமே அவனை அறிஞ்சு அவனுடைய மகத்துவத்தை பார்த்து பயந்து என்னென்னமோ நடந்துருச்சு அந்த வரலாற்றில். ஜின்கள் படைக்கப்பட்டு என்ன அவங்க ஒரு வாழ்க்கை வாழ்ந்து என்னென்னமோ நடந்துருச்சு, நமக்கு தெரியல யார் எத்தனை பேர் உருவாக்கப்பட்டாங்க அழிக்கப்பட்டாங்கன்ட்டு. இப்போ இந்த லாங் ப்ராசஸ்ஸு ம- ஆதம் நபிட்ட அல்லாஹ் சொல்கிறான்ல, நான் உங்களுக்கு வழி காமிச்சிட்டே இருப்பேன், நீங்கள் ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கணும், ஒரு நாள் வரும் இந்த பூமி வந்து நான் அதோட முடிச்சிருவேன் அப்படின்னு. அந்த இறுதி நபியோடைய ஷரியத்து கம்ப்ளீட் பண்ணுற வசனம் இது. இன்றோட உங்களுடைய தீனை வந்து நான் முழுமையாக்கிட்டேன் அப்படின்னா இதோட நமக்கு செட் பண்ணப்பட்ட பவுண்டரிஸ் வந்து அல்லாஹ் நிறுத்த போகிறான்னு அர்த்தம். அதுவும் இல்லாமல் என்ன சொல்கிறான், எனது அருட்கொடையையும் உங்கள் மீது நான் நிறைவு செய்து விட்டேன். இது மிகப்பெரிய ரஹமத்து. இது அல்லாஹ் வழிகாட்டுதலை பூர்ணமாக்கிட்டான். இன்னும் உங்களுக்காக உங்கள் இஸ்லாத்தை உங்களுடைய தீன் வாழ்க்கை நெறியாக ஏற்றுக்கொண்டு விட்டேன். நான் வந்து இஸ்லாத்தை வாழ்க்கை நெறியை நான் அக்செப்ட் பண்ணிட்டேன், இதோட முடிஞ்சதுங்கிறான். அப்போ இந்த இடத்துல முக்கியமாக ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னா, தீன் கம்ப்ளீட் ஆயிடுச்சா? ஆமாம், ஆயிடுச்சு.